Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு மனுஷன் உலகம் முழுசும் எப்படியாகிலும் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், முன்னேறணும், தொழில, குடும்பத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில அவன் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் முயற்சிக்கிறான். ஆனால் எல்லாருடைய முயற்சி வெற்றியை அமைவதில்லை, எல்லாருடைய காரியங்களும் ஜெயமாய் முடிவதில்லை. ஒரு சிலருக்கு வெற்றி பெறுகிறார்கள், ஆனால் தொண்ணூறு சதவீத மக்கள் சோர்ந்து போகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள். அவங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கிட்டுவதில்லை. அதுக்கு அவங்க பல ஆராய்ச்சி பண்றாங்க, பல நிபுணர்களை தேடுறாங்க, பல யுக்தியில பயன்படுத்துறாங்க, ஆனாலும் வெற்றி பெறல. படிக்கிற பிள்ளைங்க கூட பாருங்க, ரொம்ப படிக்க முயற்சிக்கிறாங்க, பல டியூஷன் போறாங்க, பல ட்ரைனிங் போறாங்க, ஆனா ஜெயிக்க முடியல. ஏன்றது கேள்விக்கு எளிதான ஒரு பதில் பரிசுத்த வேதம் சொல்கிறது. அங்கே ஈசாக்கு என்ற ஒரு மனிதன் விதை விதைத்தான். அவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தனாலே அவனை நூறு மடங்கு பலனை காண செய்தான். இது ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டாம் வசனம். இறைவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும், அது யாராக இருந்தாலும் அந்த மனிதன் இறைவனுடைய கருணையும் தயவையும் நற்பலனையும் அவன் வாழ்விலே அனுபவிக்க வேண்டும். அப்போதான் அவன் செய்வது வாய்க்கும். இன்னைக்கு அநேகர் இறைவனுடைய கருணை இல்லாமல், தேவனுடைய தொடுதல் இல்லாமல், தேவனுடைய பலன் இல்லாமல் அவங்க முயற்சிக்கிற ஓடுகிற ஒன்று கூட அது வெற்றியாக அமைவதில்லை, விருத்தி அடைவதில்லை, அற்புதங்கள் பெறவில்லை. இப்போ அந்த ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை படிக்கும் போது அங்கே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு பஞ்சம் உண்டாகிறது, நெருக்கடி உண்டாகிறது, மழை இல்லாமல் தேசம் அது வற்றி போய் கொண்டிருக்கு. இந்த நிலையிலே அவர்கள் எடுத்த முடிவு சரிதான், அறிவுபூர்வமான சிந்தனை. இங்க மழை பெய்யல, சரி நம்ம ஊர்ல நம்ம குழாவில தண்ணி வரல, ஒரு வாரம் வரல, ரெண்டு வாரம் என்ன பண்ணுவோம், அடுத்த ஊருக்கோ அடுத்த தெரிஞ்சவருக்கோ போக வேண்டிய. இது வந்து மனுஷனுடைய இயல்பு, சாதாரணமான அறிவு தான். இதை தான் ஈசாக்கு செய்தார். நாம் பக்கத்து ஊராக எகிப்துக்கு போய்விடலாம், கொஞ்ச நாள் கழித்து நல்ல மழை பெய்து பிறகு வந்து விடலாம் என்று யோசித்த யோசனை தப்பு கிடையாது. ஆனால் அங்கேதான் ஆண்டவர் அந்த மனிதனை குறுக்கிட்டு சொல்கிறார், இதே தேசத்திலே நான் உன்னை ஆசிப்பேன், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அருமையான தேவ மக்களே, நம்ம வாழ்க்கையில சில நெருக்கடிகளும் பாடுகளும் கஷ்டங்கள் வரும்போது நம்ம அதிலேருந்து விடுபட்டு வேற ஒரு ஷெல்டர், ஒரு பாதுகாப்புக்கு போக முயற்சிக்கிறோம். அதனால தான் வாழ்க்கையில தோத்து போகிறோம். பரிசுத்த வேதத்துல ரூத் என்ற புத்தகத்துல அப்படிதான் அந்த ரூத்து அவருடைய குடும்பத்தார் என்ன செய்யறாங்க தெரியுமா? அங்கே பெத்லகேம் என்கிற அப்பத்தின் வீடை விட்டு விட்டு அங்க மோவாப் தேசத்துக்கு போகிறார்கள். அங்க போன இடத்துல எதிர்பார விதமாய் அவர் கணவர், அவருடைய ரெண்டு பிள்ளைகள் மரித்து அவங்க ஒரு பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நீண்டு போகவில்லை, மீண்டும் வெறுமையாக்கப்பட்டு வந்தார்கள். இது இங்க மட்டும் இல்ல, பல இடங்களில பல நாடுகளிலே இப்ப இங்கிருந்து அங்கே நன்றாக இருக்கலாம், அங்கு போய் அங்க நல்லா இருக்கலாம், இந்த தொழிலை விட்டு அந்த தொழில் நமக்கு வளர்ந்து விடும் நினைக்கிறார்கள். ஆனால் எல்லாமே வெற்றியாக முடிவதில்லை. இதை ஆண்டவர் அந்த ஈசாக்குக்கு உணர்த்துகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு காலங்களோ சமயமோ நேரமோ என்னை தடுத்து விட முடியாது, இயற்கை தடுத்து விட முடியாது, செயற்கை தடுத்து விட முடியாது, மனிதர்கள் என்னை தடுத்து விட, ஏனென்றால் நான் அண்டத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன். தேவ மக்களே, அங்க சொல்கிறார், இந்த தேசத்திலே இரு, இந்த பஞ்சமான பூமியிலே இரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நிரூபிக்கிறேன். யோசித்து பாருங்கள், அந்த ஈசாக்கு இறைவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி எப்படி கீழ்ப்படிந்தான்? ஆண்டவரை விளக்கிறார், உன் தகப்பனாக ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான், நீ விதிகளையும் நியமங்களையும் கட்டளை கை கொண்டபடினாலே நான் அவர் வானத்தின் நட்சத்திரத்தனையாய் நான் ஆசீர்வதித்தேன், நீ அப்படி கீழ்ப்படிவாய் என்றார். அற்புத செய்வேன். இன்னைக்கு அநேகர் இறைவனுடைய போதனைக்கு, கட்டளைக்கு, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் ஆசீர்வாதத்தை அடையலாம், வெற்றியை அடையலாம், ஜெயத்தை அடையலாம், இந்த பூமியிலே நம்ம பன்மடங்கு பெருகலாம் முயற்சித்து முயற்சித்து காலங்கள் மாறும். இதைத்தான் அங்க ஆண்டவர் மீகாவிலே சொல்கிறார், அங்கு எப்பிராயீமே உனக்கு முடி தெளித்திருக்கிறது, உனக்கு அறியாமல் வாலிபத்தில் ஆரம்பிச்ச இந்த முயற்சி முதிர் வயதாக மாறிவிட்டான், முடியெல்லாம் நரைத்து போனது, ஆனாலும் அவனுக்கு உணரவில்லை. அருமையானவர்களே, இதுவும் வாழ்க்கை ஆசீர்வாதம் கிட்டவில்லை, வெற்றி கிட்டவில்லை, நன்மை கிட்டவில்லை. ஒன்னே ஒன்று, இறைவனுடைய வார்த்தைக்கு, தெய்வத்தினுடைய வார்த்தைக்கு எந்த மனிதன் கீழ்ப்படித்து அர்ப்பணிக்கிறானோ அவன் செய்வதெல்லாம் ஆசீர்வதிப்பார். அதே பஞ்ச காலத்திலே ஈசாக்கை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவனை ஆசீர்வதித்ததினாலே அவன் விதைத்த விதையெல்லாம் பலனாக மாறி போனது. நீங்கள் இறைவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, அவர் ஆலயத்துக்கு வருவதும் வழிபடுவதும் இந்த வேதத்தின்படி வாழ்வதற்கு நீங்கள் முயற்சித்து பாருங்கள். தேவ மக்களே, கர்த்தர் மகத்துவமான காரியங்களை, வெற்றியான காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை வாழ்க்கையிலே கட்டிடுவதற்கு அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஈசாக்கு இறைவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், இறைவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான், அவன் உபதேசத்துக்கு அவன் கீழ்ப்படிந்தபடினாலே தேவன் அவனை வர வர விருத்தியடைந்து ஐஸ்வரனாக்கி மிகவும் பெரியவனாக மாற்றல்ல, பிறர்கள் போராமைப்படு வண்ணம் ஆண்டவனுடைய தலையை உயர்த்தினார். உங்க வாழ்க்கை பிறர் போராமைப்படும்படி மேன்மையாக வைக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய வார்த்தைக்கும் அவருடைய கட்டளைக்கும் கீழ்ப்படிவதற்கு எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ அங்கே தேவன் நம்ம உயர்வை கட்டிடுகிறார். தாழ்மைக்கு முன்னானது, ஆமே, அங்க பாருங்க, உயர்வுக்கு முன்னானது தாழ்மை, விழுதலுக்கு முன்னானது மனமேற்றி சொல்லுது. எந்த ஒரு மனிதன் விழுந்து போக போறான், அழிந்து போக போறான்னா அவன் ரொம்ப மனமேற்றிமையா இருப்பான். எந்த ஒரு மனிதன் உயர்த்தப்பட போகிறானோ அவன் தாழ்மை, இறைவனுக்கு முன்பாக தாழ்மை, தனக்குள் இருக்கிற அந்த இறை பக்தியை அவன் காட்டும் போது அவனை உயர்த்துகிறார். ஈசாக்கு விதை விதைத்தான், ஆண்டவரை ஆசீர்வதித்ததினாலே அவன் ஆயிரம் மடங்கு பலனை பெற்றான். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு உபதேசத்துக்கு எந்த பஞ்சமாக இருந்தாலும், எது இயற்கை செயற்கை, அது எந்த காலமாக இருந்தால் நீங்கள் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் கையிடு வேலையும் உங்கள் களஞ்சியங்களை ஆசித்து வானத்தை திறந்து நல்ல பொக்கிஷசாலியாக வானத்தை திறந்து இடங்கொள்ளா போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைப்படி ஆதியாகமம் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு உங்க வாழ்க்கை நிறைவேறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you. Amen.